இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் விஜய் அவர்களுடைய தந்தை. இவர் rajinikanth அவர்களை வச்சு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படம் வந்து கொடுத்துருக்காரு. நல்ல படம், இப்போ வரைக்கும் நம்ம பார்த்து ரசிப்போம். இப்போது எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் அப்பப்போ ஏதாவது இன்டர்வியூவில் ஏதாவது ஒன்று பேசி விட்ருவார். பாவம் அவரால் அவருக்கு என்ன கஷ்டமோ, அவருக்கு ஆயிரம் கஷ்டம், நம்ம சொல்ல முடியாது. அதில் வந்து அவர் பேசும்போது சினிமாவை பயன்படுத்தி இளைஞர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். ஃபைனான்ஸ் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மற்ற நடிகர்களுடைய படங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய படங்களுக்கு மட்டும் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா rajinikanth அவர்கள் நடித்தா படம் வந்து ஹிட் ஆயிரும், நம்ம வந்து சேஃப் ஆயிடலாம், நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போது விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறார். இன்னொரு பக்கம் அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டார்னா விஜய் அவர்கள் தான், இந்தியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஸ்டார்னா அது விஜய் அவர்கள் தான். அது எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. சில பேர்லாம் 5 வருஷங்களுக்கு முன்னாடி மாற்றத்தை பற்றி பேசிட்டு இப்போ அதே ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வந்து போய் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி rajinikanth அவர்களை இன்டைரக்டாக சொல்லியிருந்தார். சூப்பர் ஸ்டார் எந்த ரெட் ஜெயண்ட் ஃபிலிம்ஸ் தயாரிப்புலையும் நடிக்கலை, rajinikanth அவர்களுடைய படத்தை ரெட் ஜெயண்ட் ஃபிலிம்ஸ் வந்து ரிலீஸ் தான் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் அப்படி சொல்லியிருந்தாருன்னு வைங்க. இதில் என்னென்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்கிறாரு, இந்தியாவிலேயே நம்பர் 1 விஜய் அவர்கள் தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் விஜய் அவர்களுடைய தந்தை என்ன சொல்கிறாரு, ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் rajinikanth அவர்களுடைய படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, மற்ற நடிகர்களுடைய படத்துக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறார். அப்போ விஜய் அவர்களுடைய படத்துக்கும் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, யாரை வச்சு படம் எடுத்தால் நமக்கு லாபம் கிடைக்கும், யாரை வச்சு படம் எடுத்தால் நமக்கு நஷ்டமாகும். நமக்கு லாபம் கொடுக்குறவங்கள வச்சு நம்ம படம் பண்ணலாம், நஷ்டம் கொடுக்குறவங்கள வச்சு படம் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் சொல்கிற மாதிரியே rajinikanth அவர்கள் நடித்தா நமக்கு வந்து ஹிட் ஆயிரும், நம்ம வந்து சேஃப் ஆயிடலாம் அப்படிங்கிறதுனால தான் rajinikanth அவர்களுடைய படத்துக்கு ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்து ஃபைனான்ஸ் வந்து பண்ணுறாங்க. அப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, சூப்பர் ஸ்டாரை வச்சு தான் எல்லாருமே படம் பண்ணுறாங்க, அவருடைய படத்துக்கு தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அப்போது rajinikanth அவர்களை வச்சாதான் படம் எடுத்தால் தான் எல்லாருக்குமே லாபம் அப்படிங்கிறது நீங்களே உங்கள் வாயால் சொல்லிட்டீங்க. அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்த உங்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்டையும் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்போது ஜெயிலருடைய கலெக்ஷனை பீட் பண்ணல அடுத்து வந்த விஜய் அவர்களுடைய படங்கள். அதேமாதிரி இப்போ கூலி பண்ணியிருக்கக்கூடிய ரெக்கார்ட்லாம் மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸ் ஒவ்வொன்றும். இதை பீட் பண்ணணுன்னாலும் சூப்பர் ஸ்டாருடைய படம் அடுத்து ஜெயிலர் 2 வரப்போது, thalaivar 173, இதெல்லாம் தான் பீட் பண்ணால் தான் உண்டு. ஆனால் மேடையில் நீங்கள் அசால்ட்டாக அவங்க பாருங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டார், இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குறவர் இவர் தான் அப்படின்னு இஷ்டத்துக்கு அள்ளி விட்றீங்களே, கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லி புரிய வைங்க எஸ்ஏசி சார் அந்த சில்வண்டுகளுக்கெல்லாம் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஏன்னா எஸ்ஏசி அவர்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வராருல சூப்பர் ஸ்டாருடைய அந்த கிராஃப் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது, அவருடைய பயணங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது. ஒரு ஸ்டேஜெல்லாம் சூப்பர் ஸ்டாருடைய கால்லேயே விழுந்து வணங்கினார் எஸ்ஏசி அவர்கள். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான். அதுதான் அவங்களுக்குலாம் தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அதனால் பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சு தெரியாத மாதிரி போக வேண்டியதானே. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ குறித்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.